வணக்கம். தணிகை ராஜாராம் தணிகை எஸ்டேட்ஸில் இருந்துங்க. முப்பத்தி ஆறு ஆண்டுகால மக்களுடைய, அதாவது மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற ஒரு நிறுவனத்தில் தன்னுடைய பத்தாயிரம் சதுரடி கொண்ட ஆஃபீஸோடைய அஹ், விநாயகர் சதுர்த்தி, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்திங்க. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களுங்க. அந்த விநாயகர் சதுர்த்தியில் முதல் முறையாக ஒரு பத்தாயிரம் சதுரடி கொண்ட ஒரு ஆஃபீஸில் நம்ம thanigaiestates construction private limited ஆஃபீஸில் முதல் முறையாக தன்னுடைய முதல் புக்கிங்கை ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது முதல் புக்கிங்கை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆஹ் ஒரு நல்ல நாளில், அதுவும் நல்ல துவக்கத்தில் அனைவருக்கும் வீடு மற்றும் வீட்டுமனை, இது மட்டும்தாங்க தணிகை எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷனோட ஒரு மெயின் நோக்கம். இந்த நோக்கத்துக்காக தான் இன்றைக்கி வந்து முப்பத்தி ஆறு ஆண்டு காலில் மக்களுடைய ஒரு நல்ல சிறப்பான ஒரு நம்பிக்கை அஹ், பெற்று, அதாவது அஹ், ராஜாராம் நான் பதினாலு வருடங்களாகவும் என்னுடைய அப்பா குமரவேல் அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறு ஆண்டு காலமாகவும் நம்ம தணிகையில் பயணம் பண்ணிகிட்ருக்கோங்க. நாங்கள் ஏராளமான கஸ்டமருக்கெலாம் நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு கஸ்டமரும் எங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல, அதாவது அன்றைக்கி வாங்கி கொடுத்த இடங்கள் நீங்கள் நல்ல ரேட் போகுது ராஜாராம் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு வார்த்தையும், அவங்க குழந்தைக்காக வாங்குற ராஜாராம், நாங்கள் முதல் முறையாக இப்போ தான் நாங்கள் வீடு வ- வீடு வாங்கி உங்கள் மூலியமாக தான் நாங்கள் கொடுத்துன்னு வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு அவங்களாம் சொல்லும்போது எங்களுக்கு, அதாவது எங்களுக்கு அது பெருமைங்க. அஹ் நன்றி, வணக்கங்க.